முந்துநூல் தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரம் பார்த்து வருகின்றோம். சொல்லதிகாரத்தில் நூற்பா 516 என்று ஆரம்பிக்கின்றது. சினை முதல் சொல். இனைத்து என அறிந்த சினை முதல் கிளவிக்கு வினைபடு தொகுதியின் உம்மை வேண்டும். இத்துணை அளவு என்று தெரிவிக்க வரும் சினை பெயருக்கு இனத்து என அறிந்த முதற் பொருளுக்கும், அதாவது முதற்கிளவி, வினை தொகுதி பெயருடன் பொருந்த உம்மை சேர்த்து சொல்ல வேண்டும். எடுத்துக்காட்டாக, பன்னிரு கையும் பாற்பட இயற்றி, இது திருமுருகாற்று படையிலே வருகின்ற வரி. அதை போன்று முரசு முழங்குதானை மூவரும் கூடி, இது பொருநராற்றுப்படை எடுத்துக்காட்டாக காட்டப்பட்டுள்ளது. இனத்து என அறிந்த சினை முதல் கிளவிக்கு வினைபடு தொகுதியின் உம்மை வேண்டும் என்பது இங்கே சினை முதல் சொல்லாக எடுத்து காட்டப்படுகின்றது. அதை போன்று நூற்பா 517, மன்னா பொருளும் அன்ன இயற்றே. மன்னா பொருளும் அன்ன இயற்றே. இல்லாத பொருளுக்கு இடம் காலம் இவற்றோடு இல்லாமை கூறும் பொருளுக்கு உம்மை வர வேண்டும். மன்னா பொருளும் அன்ன இயற்றே. இல்லாத பொருளுக்கு இடம் காலம் இவற்றோடு இல்லாமை கூறும் பொருளுக்கு உம்மை வர வேண்டும். எடுத்துக்காட்டாக, குருடு காண்டல் பகலும் இல்லை. மன்னா நிலையற்ற, அன்ன இயற்றி அத்தன்மை அதே. மன்னா பொருளும் அன்ன இயற்றி. அடுத்து இல்லாமை கூறல். இல்லாமை கூற 518 பாடலெண், சூத்திரம் 518. ஒருவன் ஏதாவது ஒரு பொருளை அது அல்லது இல் என்னும் வாய்ப்பாட்டால் கூறுவானானால் அப்பொருளை கூறாது ஒரு வேறொரு பொருளை கூற வேண்டும். ஆம், எப்பொருள் ஆயினும் அல்லது இல் எனின் அப்பொருள் அல்லாஹ பெரிது பொருள் கூறல்.
ஒருவன் ஏதாவது பொருள் அல்லது இல் என்னும் வாய்ப்பாட்டால் கூறுவானானால் அப்பொருளை கூறாது வேறு ஒரு பொருளை கூற வேண்டும். எடுத்துக்காட்டாக பயறு உளதா என்று கேட்டால் உளுந்து அல்லது இல்லை, கொள் அல்லது இல்லை என்று அல்லது இல் என்று வேறு பொருள் உள்ளதை கூறலாம். கேட்கின்ற பொருள் இல்லை என்றால் இன்னொரு பொருள் இருக்கின்றதை கூறலாம். அதை எப்பொருள் ஆகினும் அல்லது இல் எனின் அப்பொருள் அல்லா பிறிது பொருள் கூறல். அது சூத்திரம் 518. தொடர்ந்து 519. அப்பொருள் கூறின் சுட்டி கூறல். அப்பொருள் கூறின் சுட்டி கூறல். முதல் சூத்திரத்தில் கூறியபடி அல்லது இல் என்னும் வாய்ப்பாட்டுக்கு ஏற்ப வேறு பொருள் சொல்ல, கேட்ட அப்பொருளையே சொல்லுகிற போது கேட்ட பொருளையே சுட்டி, அதாவது பயறு அல்லது இல்லை என குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்பது பொருள். அப்பொருள் கூறின் சுட்டி கூறல். தொல்காப்பியம் சூத்திரம் சொல்லதிகாரத்தின் 519வது. அடுத்து 520. பொருட்பெயரும் சுற்றுப்பெயரும். பொருளொடு புணரா சுற்றுப்பெயர் ஆயினும் பொருள் வேறுபடா அது ஒன்று ஆகுமே. பொருள் பெயரும் சுற்றுப்பெயரும். பொருளொடு புணரா சுற்றுப்பெயராயினும் பொருள் வேறுபடா அது ஒன்றாகுமே. பொருளோடு சேர்ந்து வரும் சுற்றுப்பெயரானாலும் பொருளோடு சேராத சுற்றுப்பெயரானாலும் பொருள் வேறாவது இல்லை. பெயர் சுட்டி கூறின் பொருளையே அது குறிக்கும் என்க. பொருட்பெயரும் சுற்றுப்பெயரும். பொருளோடு புணரா சுற்றுப்பெயராயினும் பொருள் வேறுபடா அது ஒன்று ஆகுமே. பொருளோடு சேர்ந்து வரும் சுற்றுப்பெயரானாலும் பொருளோடு சேராத சுற்றுப்பெயரானாலும் பொருள் வேறாவது இல்லை. பெயர் சுட்டி சொன்ன பொருளையே அது குறிக்கும். அது 520. அடுத்து வருகின்ற நூற்பா 521. இயற்பெயர் கிளவியும் சுற்றுப்பெயர் கிளவியும் வினைக்கு ஒருங்கு இயலும் காலம் தோன்றின் சுற்றுப்பெயர் கிளவி முற்பட கிளவார் இயற்பெயர் வழி என்மனார் புலவர்.
இயற்பெயர் கிளவியும் சுட்டுப்பெயர் கிளவியும் வினைக்கு ஒருங்கு இயலும் காலம் தோன்றின் சுட்டுப்பெயர் கிளவி முற்பட கிளவார் இயற்பெயர் வழி என்மனார் புலவர். இயற்பெயர் ஒரு பொருளுக்கு இயல்பாக ஏற்பட்ட அல்லது முதலில் இடப்பட்ட பெயர். சுட்டுப்பெயர் ஒன்றை சுட்டி காட்டிச் சொல்லும் பெயர். அது சொல்லும் பெயர் அல்லது சொல்லு அல்லது கிளவி. இரண்டும் ஒன்றை ஒன்று கொள்ளாது. இந்த இரண்டு பெயரும் வேறு ஒரு வினை பற்றி முடியும் நிலை உண்டாகும் போது சுட்டுப்பெயரை முன்னதாக கூறாமல் கிளவார் கூறார் இயற்பெயரை முன்னே சொல்லி பின்னரே சுட்டுப்பெயரை சொல்ல வேண்டும் என்று கூறுவர் புலவர் பெருமக்கள். எடுத்துக்காட்டாக சாத்தன் வந்தான், அவன் போயினான். இது சூத்திரம் 521. இயற்பெயர் கிளவியும் சுட்டுப்பெயர் கிளவியும் வினைக்கு ஒருங்கு இயலும் காலம் தோன்றின் சுட்டுப்பெயர் கிளவி முற்பட கிளவார் இயற்பெயர் வழி என்மனார் புலவர் என்று வருகிறது. அடுத்து வரும் பாடல் 522. முற்பட கிளத்தல் செய்யுளுள் உரித்தே. முற்பட கிளத்தல் செய்யுளுள் உரித்தே. இயற்பெயர் சுட்டுப்பெயர்களில் வினை பற்றி வரும்போது இயற்பெயரையே முதலில் சொல்ல வேண்டும் என்று முன் சூத்திரத்தில் கூறப்பட்டிருந்தாலும் சுட்டுப்பெயரை முன்னதாகச் சொல்லுதல் செய்யுளில் வழக்கில் உள்ள முறையாகும். அது செய்யுளுக்கு உரியதாகும், உரித்து உரியது. எடுத்துக்காட்டாக விறன்மிகு தார் சேந்தன். இதில் சேந்தன் இயற்பெயர் ஈற்றில் வந்து அது செய்யுள் மரபு என்க. இயற்பெயர் முன்னாக வரும் என்று கூறினார்கள். ஆனால் இது செய்யுளுக்கு குறித்ததாக இருக்கிறது. முற்பட கிளத்தல் செய்யுளுள் உரித்தே. இயற்பெயர் சுட்டுப்பெயர்களில் வினை பற்றி வரும்போது இயற்பெயரையே முதலில் சொல்ல வேண்டும் என்று முன் சூத்திரத்தில் கூறப்பட்டிருந்தாலும் சுட்டுப்பெயரை முன்னதாக சொல்லுதல் செய்யுள் வழக்கம் என்பதை முற்பட கிளத்தல் செய்யுளுள் உரித்தே என்ற நூற்பா கூறுகின்றது. அதை போன்று சுட்டு முதல் ஆகிய காரண கிளவியும் சுட்டு பெயர் இயற்கையில் செறிய தோன்றும். இது சூத்திரம் 523. சுட்டெழுத்தை முதலாக கொண்ட காரண பொருள் உணர்த்தும் சொல். சுட்டுப்பெயர் போல தன்னால் ஒரு பொருளை உணர்த்த சுட்டப்படும் சொல். அப்படி உணர்த்தும் சொல்லுக்கு பின்னரே வரும். எடுத்துக்காட்டாக கந்தன் நன்கு எழுத வல்லவன், அதனால் தந்தை மகிழ்வார்.
சுட்டு முதல் ஆகிய காரண கிளவியும் சுட்டு பெயர் இயற்கையில் செறிய தோன்றும் என்ற குறட்பாவுக்கு சுட்டெழுத்தை முதலாக கொண்ட காரண பொருள் உணர்த்தும் சொல்லும் கிளவி அல்லது சொல். சுட்டுப்பெயர் போல தன்னால் ஒரு பொருளை உணர்த்த சுட்டப்படும் சொல். அப்படி உணர்த்தும் சொல்லுக்கு பின்னரே வரும். அடுத்து இயற்பெயர் அல்லது சிறப்பு பெயர். சிறப்பின் ஆகிய பெயர்நிலை கிளவிக்கும் இயற்பெயர் கிளவி முற்பட கிளவர். சூத்திரம் 524. சிறப்பின் ஆகிய பெயர் நிலை கிளவிக்கும் இயற்பெயர் கிளவி முற்பட கிளவார். ஒருவரின் தகுதி சிறப்பு பற்றி சொல்லப்படும் சிறப்பு பெயர்களை சொல்லும்போது, அதாவது அறிஞர், கவிஞர் போன்ற பட்ட பெயர்களை சிறப்பு அடைமொழிகளை இயற்பெயரை முன்னதாக சொல்ல மாட்டார்கள். சிறப்பு பெயரை முதலில் சொல்லி பிறகே இயற்பெயரை கூறுவர். தெய்வப் புலவர் திருவள்ளுவர். இயற்பெயர் சிறப்பு பெயர். ஆகவே சிறப்பு பெயர் முன்னே வருகிறது, இயற்பெயர் பின்னே வருகிறது. சிறப்பின் ஆகிய பெயர்நிலை கிளவிக்கும் இயற்பெயர் கிளவி உட்பட கிளவார். அதை போன்று அடுத்த பாடலாக 525 சூத்திரம். ஒரு பொருள் குறித்த வேறு பெயர் கிளவி தொழில் வேறு கிளப்பின் ஒன்றிடன் இலவே. ஒரு பொருளை பற்றிய பல பெயர்கள் ஒரு தொழிலோடு முடியாது. பல வினைகளோடு முடியுமானால் அது பொருளை பற்றியதாகாமல் வேறு வேறு பொருள்களை பெயர்களை பற்றியதாகவே முடியும். ஒரு பொருள் குறித்து வேறு பெயர் கிளவி தொழில் வேறு கிளப்பின் ஒன்று இடன் இலவே. ஒரு பொருளை பற்றி பல பெயர்கள் ஒரு தொழிலோடு முடியாது. பல வினைகளோடு முடியுமானால் அது ஒரு பொருளை பற்றியதாகாமல் வேறு வேறு பெயர்களை பற்றியதாக முடியும். ஆசிரியன் இளங்கண்ணன் வந்தான் என்பது ஒரு பொருள் குறித்தது. ஆசிரியன் வந்தான், இளங்கண்ணன் சென்றான் என்று வேறு வேறான வருதல் செல்லுதல் எனும் தொழில் பற்றி வரும்போது ஒருவரை குறிக்காது வேறு வேறான இருவரை குறித்தது அது. சூத்திரம் ஒரு பொருள் குறித்த வேறு பெயர் கிளவி தொழில் வேறு கிளப்பின் ஒன்றுடன் இலவே.
தொடர்ந்து இடவழு பார்க்க போகிறோம். அவை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இத்துடன் இன்றைய தொல்காப்பியத்தின் சொல் அதிகாரத்தின் சூத்திரங்களையும் அதன் மூலமும் உரையையும் பார்த்து வருகின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்து வரும் பகுதிகளையும் கேட்டு எங்களுக்கு உங்கள் கருத்துக்களையும் முன்வையுங்கள். நன்றி.